சீக்கிரம்மா, கொஞ்ச நேரம் தூங்குனாதான் ரிலாக்ஸாக இருக்கும் போல. ஆ ஆ சரி.
மா, உன்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்.
பா சொல்லுங்க, என்ன விஷயம்?
இந்த பையனை.
இந்த பையனை யாருப்பா இவங்க? கருப்பையானே, யாருனே இது?
பாப்பா ஒன்றும் இல்லைம்மா, அப்பா நேற்று ஃபோன் பண்ணி உனக்கு நடந்த விஷயத்தை பற்றிலாம் சொன்னார். எனக்கே ரொம்ப சங்கடமாக போச்சுமா. பாப்பா எப்படிப்பட்ட புள்ள, நல்ல படிப்பாளி, நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினச்சோமே, இப்படியா போய் நாசமாக போகும் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டேம்மா பாப்பா. அதை நினச்சி நினச்சி தான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதுதான் அப்பா ஒரு விஷயத்த சொன்னார். சரின்னு சொல்லி இந்த பையனு எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பையன், ரொம்ப பழக்கமான பையன். சரி உடனே இந்த பையனே என்கிட்ட சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி ஒரு பொண்ணு பாருங்கண்ணே அப்படின்னுட்டு. சரி ஏன் லேட் பண்ணிட்டு, அப்பாவும் நேற்று ஃபோன் பண்ணி சொன்னதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இந்த பையனும் வாழ்க்கைக்கு அமைஞ்ச பையன், சரின்னு உடனே கூட்டிகிட்டு வந்துட்டேம்மா. இந்த பையனை பற்றி நீ கேள்விப்பட்டீன்னா உனக்கே பிடிக்கும். ஆ, கௌசி நீதாம்மா. என்ன கௌசிங்கிற, அஞ்சு அவ பேரு. அச்சுச்சோ அச்சுச்சோ பாப்பா, அஞ்சு நான் மாத்தி சொல்லிட்டேம்மா.
கருப்பையானே பரவாயில்ல, யாருக்கு மாப்பிள்ளைன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்றீங்களா?
என்னம்மா இவ்வளோ தூரம் நான் சொல்றேன், இன்னுமா உனக்கு புரியல? உனக்கு தான் பாப்பா. அஞ்சு கோவப்படாதம்மா.
இதுல கோவப்பட என்னப்பா இருக்கு? எனக்கு அழுக தான் வர செய்யுது.
சார் அழுக வேணான்னு சொல்லுங்க சார், பார்க்கவே பாவமா இருக்கு, ரொம்ப அலறாங்க. ஏங்க அழாதீங்கங்க.
நீங்க முதல்ல பேசாம இருங்க. பா என்னப்பா இதெல்லாம்? ஒரு வார்த்தை கூட நீங்க என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏப்பா இப்படி பண்றீங்க? நான் என்ன சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட? சொல்லுங்கப்பா. இப்ப யாருப்பா என்னோட மன நிலைமையை பத்தி உங்களுக்கு என்னன்னு தெரியுமாப்பா? நான் என்ன சுச்சுவேஷன்ல இருக்கேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையாப்பா? எதுக்கு இப்படி முடிவு பண்றீங்க?
நீங்க ஏங்க அவங்கள திட்டுறீங்க? பாவம் இல்லையா, என்னதான் இருந்தாலும் உங்க பேரண்ட்ஸு.
கொஞ்சம் வாயை மூடுறீங்களா? ஆ? என்ன அறிவு கட்டத்தானே உங்களுக்கு?
அஞ்சு என்னம்மா, அவங்க நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க, எல்லா விஷயம் தெரிஞ்சும் வந்திருக்காங்க, இப்படி கோவப்படுற அவங்க கிட்ட?
பா எல்லா விஷயமும் தெரிஞ்சு வர்றாங்கன்னா எவ்வளோ பெரிய கிரிமினலா இருப்பாங்க, எவ்வளோ பெரிய கேடியா இருப்பாங்க. பா இந்த மாதிரி ஆளுங்களை நம்பாதீங்கப்பா. ஏற்கனவே நம்பி தான் நான் இந்த நிலமையில இருக்கேன். நீங்க வேற ஏன்ப்பா திருப்பியும்?
ஆ என்னதான் இருந்தாலும் எல்லா விஷயமும் தெரிஞ்சு திருப்பி லைஃப் கொடுக்கறது அது ஒரு பெரிய ஒரு நல்ல மனசு தெரியுமா? அப்படிப்பட்ட மனசு உள்ளவங்க. அந்த பையனோட நிலைமை என்னன்னு உனக்கு தெரியுமா? அந்த பையனுக்கு இப்படிதாம்மா. ஏம்மா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
ஆ அவங்க நிலைமை என்னவா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், அது எனக்கு தேவையில்ல சொல்லிட்டேன். பா இனிமே இங்க பாருங்க, இந்த மாதிரி கூட்டிட்டு கற்பை அண்ணன், தயவு செஞ்சு எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரி யாரையும் கூட்டிட்டு வராதீங்க. ஏற்கனவே ஒருத்தனை கூட்டிட்டு வந்ததா என் நிலைமையே இப்படி ஆயிடுச்சு. ஏய், அந்த அண்ணனை ஏண்டி திட்டுற?
பாப்பா எனக்கு என்னம்மா தெரியும், அந்த பையனும் நல்ல பையன் தான் நான் விசாரிச்ச அளவுக்கு சொன்னாங்க. கடைசியில் இவ்வளோ மோசமானவனா இருப்பான்னு நான் நினச்சி பார்க்கலையே பாப்பா. அப்பவும் அப்பா வேணாம் தானம்மா சொன்னாரு. நீயா தான் போயிருக்கிற, இப்போ விசாரிச்சு பார்த்தா தெரியுது நீயா ஏமா போன. அப்பா வேணான்னு அப்பா அம்மா முடிவெடுக்கிறதுக்குள்ள நீ ஏமா எடுத்த? உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆகி போச்சு இல்ல இப்போ. உன் தலையில நீயே மண்ணை வாரி போட்டுட்ட மாதிரி தானே இருக்கு இப்போ.
அது உண்மைதான் கருப்பை அண்ணன், அது உண்மைதான். என் தலையில நான் தான் மண்ணலி போட்டு இப்போ உட்காந்துருக்கேன், உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. திருப்பி திருப்பி நான் போய் ஒருத்தவங்கள்ட்ட ஏமாறத்துக்கு எனக்கு விருப்பமே இல்லைண்ணே. விட்டுருங்க என்ன. பா, வந்தவங்கள அமுச்சு விடுங்கப்பா. சும்மா சும்மா இனிமே கூட்டிட்டு வர வேலை வச்சுக்காதீங்க அண்ணே. நீங்கள் தான் பா இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கூட்டிட்டு வாங்க, பையன் இருந்தால் சொல்லுங்க, மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுங்க, மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, பையனை கூட்டிட்டு வாங்க, பார்க்கணும் வைக்கணும் பேசணும், என் பொண்ணுக்கு முடிக்கணும், இப்படிலாம் பேசாதீங்கப்பா.
அஞ்சு வாய மூடுமா, பொம்பளை பிள்ளை அடக்கு வடக்குமா பேசு. என்ன சத்தம் உனக்கு, இவ்வளோ சவுண்டு போட்டு பேசுறா? ஏங்க சாரிங்க, நான் வந்தது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலைங்க. அண்ணன் சொன்னாரு நல்ல பொண்ணுன்னு. என் லைஃபும் வேஸ்ட்டாக போச்சு. சரி இனிமேவாவது நல்லா இருக்கணும்னு நான் நினச்சேன். உங்களுக்கு பிடிக்கலங்கும் போது நான் ஏங்க ரிஸ்க் எடுத்துக்கிட்டு, வேண்டாங்க நான் கிளம்பிடுறேன்.
ஆமா போங்க, சும்மா பொண்ணுன்னு இருந்தா வந்துருவீங்களோ அப்படி? ஏய் வாயை மூடுடி, இப்படி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. பாவம் அந்த பையனை எதுக்குடி பேசுற? வந்திருக்கா பையனை போய் இப்படியா பேசுவ?
யாருக்கா இருந்தாலும் கோவம் இருக்க தானமா செய்யும். ப்ராப்ளம் நடந்து எவ்வளோ நாள் ஆச்சு? அட ஏன்பா கேட்குற, முந்தா நாள் தான். என்ன சார் நீங்கள் முந்தா நாள் நடந்திருக்கு, அதுக்குள்ளே அவங்க பழசெல்லாம் மறப்பாங்களா சார்? நானே ரெண்டு வருஷம் ஆச்சு சார், இன்னும் எனக்கு அந்த நடந்தது விஷயம் எனக்கு மறக்க முடியல சார். எனக்கு அந்த பொண்ணை பற்றி ஞாபகம் கிடையாது. நம்ம வாழ்க்கை இவ்வளோ செலவு பண்ணி எல்லாமே ஃப்ளாப் ஆயிடுச்சே அப்படின்னு தான் சார் ஒரு மனசுக்குள்ள வருத்தமே தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஆனால் இவங்க உண்மையாக இருந்திருக்காங்களே சார் அந்த பையன்கிட்ட, பையன் தானே ஏமாத்திருக்கான். அப்போ இன்னும் எவ்வளோ வருத்தம் இருக்கும் சார், நீங்களே நினச்சி பாருங்க சார். பாரு அஞ்சு, அந்த பையன் எவ்வளோ பொறுமையாக எடுத்து சொல்றாப்லன்னு பாரு. சார் ஒரு ரெக்வஸ்ட்டு. சொல்லுப்பா தம்பி. சார் ஒன்றும் இல்லை, அவங்க கூட கொஞ்சம் தனியாக பேச.
நீங்க எதுக்கு என் கூட தனியா பேசணும்னு நினைக்கிறீங்க? தயவு செஞ்சு ஏதாவது பேசி மைண்டை டைவர்ட் பண்ணி என்னையோ விட்டுருங்க என்ன. இப்படிதான் ஒருத்தன் அதான் இதான் சொல்லி என்னை நல்லவன் மாதிரியே நடிச்சான் என்கிட்ட. எல்லாமே பொய் சொல்லியிருக்கான். நான் அம்புட்டுமே உண்மைன்னு நினச்சி லைஃபே ஸ்பாயில் ஆயிடுச்சு. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது பேசி என்ன அதை பண்ணி இதை விட்டுருங்க, வேணாம். தயவு செஞ்சு என்கிட்ட யாரும் பேச வேணாம். இப்போ பொண்ணு வேணாம் அது வேணும் யாரும் வந்துடாதீங்க. என்ன முதல்ல உங்களுக்கு தான் சொல்கிறேன்.
பாப்பா நீயே யோசிச்சு பாருமா, இப்படி எத்தனை நாளைக்கு தாம்மா இருக்க முடியும்? இங்கே பாரு, நீ கன்சீவாக இருக்குங்கிற விஷயத்த முத கொண்டு இந்த பையன்கிட்ட சொல்லிட்டேம்மா. உண்மைதான் எல்லாமே, இதில் பொய்யுங்கிற விஷயமே கிடையவே கிடையாது. அவ்வளோத்தையும் உண்மையை இந்த பையன்கிட்ட சொல்லி தான் இந்த பையன் வந்திருக்காப்ல.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காப்ல.
ஓஹோ, அப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சுதான் இந்த பையன் வந்திருக்கானா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுண்ணே கருப்பையனே, இப்படிப்பட்ட நான் இந்த நிலைமையில இருக்க பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திட்டு இவன் பாதியில விட்டுட்டு ஓட போறான். ஐயோ, எனக்கு வேணவே வேணாம். இந்த பசங்களெல்லாம் பார்த்தாலே டென்ஷனாக ஆகுது. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்படி ஏமாத்துக்கார பையங்களா இருக்காங்க. அதை இதை பேசி நம்மளை மயக்கி எதோ பண்ணி கடைசியில் லாஸ்ட்ல அம்போன்னு விட்டுட்டு போகிற பயலுக தான் இருக்காங்க. தயவு செஞ்சு வேணானே. உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவன் கட்ட வரானா இவனும் ஃப்ராடாக தான் இருப்பான். கூட்டிகிட்டு கிளம்புங்க. விடு அஞ்சு.
சார் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் சார், ப்ளீஸ் சார், அவங்க கூட நான் பேசணும். அஞ்சுமா, அந்த பையன் கூட பேசணும் பேசணுங்கிறாப்புல, கொஞ்ச நேரம் பேசேன்.
சரி ஓகே, என்னதான் பேசுறாருன்னு நானும் பார்க்குறேன். எங்க பேசணும்? எல்லாரும் இருக்கட்டும், பரவாயில்ல, சொல்லுங்க.
ஏங்க பேச மாட்டீங்களா? மா பேசு. கருப்பையா கொஞ்சம் அங்கிட்டு போவோம் வாங்க. ஆ சரிங்கண்ணே.
சொல்லுங்க, என்ன பேசணும் சொல்லுங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, என்னோட பேர் சரவணா.
உங்க பேரு, ஊரு, விலாசம்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அதை தெரிஞ்சு எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது, எந்த யூஸும் இல்லை. நான் தெரிஞ்சு என்னாக போகிறேன்? எனக்கு அதெல்லாம் நீங்கள் சொல்ல வேணாம். ஏதோ பேசணும் நீங்கள்ல, என்ன அதை சொல்லுங்க.
சரி ஓகேங்க, நீங்கள் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. என்னோட பேர் சரவணா. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு கிராமம். ஆனால் எனக்கு பின்னாடி கிராமத்துக்கு போக தான் ரொம்ப பிடிச்சிருக்கு லைஃப்பை மூவ் பண்ண. ஆனால் இங்கே நான் வேலைக்காக சிட்டியில் இருக்கேன். மாதம் இருபதாயிரம் சம்பளம் வாங்குறேங்க. ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் தான் ஒர்க் பார்க்குறேன். இப் டூ இயர்ஸ் முன்னாடி எனக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைங்க. எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்கா. தங்கச்சி வீட்டு சமுறையாக எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து வச்சாங்க. சரி ஓகே, நமக்கும் லைஃப்பில் ஒரு துணை வேணும், நமக்கு அப்பா இல்லை அம்மா இல்லை, நான் பின்னாடி நமக்கு யார் அப்படின்னு சொல்லி நானும் ஓகேன்னு ஒத்துக்கிட்டேங்க. எல்லா செலவுமே தங்கச்சி வீட்டு தான் பார்த்தாங்க. அந்த அமௌண்ட் கூட நான் பின்னாடி தந்துறேன்னு சொல்லி தான் அவங்க பார்த்தாங்க. அப்புறம் கல்யாணத்துக்குன்னு ரெண்டு மூணு நாலு லட்சம் செலவாயிட்டு, சரி ஓகே செலவாகி சாயங்காலம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டுக்குன்னு போவாங்கல்ல, பொண்ணு வீட்டுக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு திரும்பி என் கூட வரலங்க.
சரி,
அந்த பொண்ணு அந்த பொண்ணு லவ் பண்ண பையன் கூட ஓடிட்டான். அப்போது என் மனநிலையை யோசிச்சு பாருங்க, நான் எவ்வளோ நொந்திருப்பேன்னு. ஆனால் அந்த பொண்ணு அந்த பொண்ணு கூட நான் பேசினேன் பழகுனேன் பேசினேன் பழகுனேன்னா மீட் பண்ணலாம் இல்லை. அந்த பொண்ணு கிராமம், நான் சிட்டியில் இருந்தேன். பேசுனது மட்டும்தான். நல்லா பேசினா நல்லா பேசினானா அப்பப்போ ஃபோன் ரீசார்ஜ் பண்ண சொல்லுவா, அமௌண்ட் அனுப்ப சொல்லுவா. சரி ஓகே நாமளும் மேரேஜ் பண்ணுற பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி எல்லாமே பண்ணேங்க. அமௌண்ட் முதற்கொண்டு அப்பப்போ அனுப்பிச்சி விட சொல்லுவா. சரி ஓகே செலவுக்கு கேட்குறா போல அப்படின்னு சொல்லி மேரேஜ் பண்ணுற பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவேங்க. எல்லாமே பண்ணேன். லாஸ்ட்டில் அந்த பொண்ணு கடைசியில் இப்படி பண்ணிட்டு போவான்னு ஒரு செகண்ட் கூட நான் யோசிக்கல. அவ்வளோ பாசமாக இருந்தா. எல்லாமே போய் அப்போ நான் என்ன யோசிச்சேன் தெரியுமா, பொண்ணுங்க அவ்வளோ பேரும் போயிடா, இப்படி ஏமாத்திட்டு போகுது இந்த பொண்ணு நம்மளை அப்படின்னு மனசு நொந்து நோகடிச்சு ரொம்ப நொந்துட்டேன். இப்போதாங்க தெரியுது, இங்கே இருங்க. அதுக்கப்புறம் நாம் எதுக்கு இருக்கணும், நம்ம குடும்பமும் இப்படி ஆயிட்டு, நமக்கு அப்பா அம்மாவும் இப்படி ஆயிட்டு, நமக்கு பத்து பார்த்த பொண்ணும் இப்படி ஆயிட்டு, ரெண்டு மூணு லட்சம் செலவாகி அதுவும் போச்சே, நம்ம அந்த கடன்லாம் எப்போ நம்ம தங்கச்சி வீட்டுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு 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 ரெண்டு மாதம் நான் வீட்டை விட்டு வெளியிலே வர கிடையாது. எங்கே போனாலும் ஃபே என்னம்மா என்னப்பா ஆச்சு உன் அந்த பொண்ணு வந்துருச்சா வந்துருச்சான்னு கேட்டால் எப்படிங்க வரும்? அவள் எப்படி வருவா? அதான் போயிட்டாளே, எல்லாம் என்ன ஏமாத்தி போயிட்டா, எப்படி திரும்பி வரும்? எல்லாருக்கும் பதிலே சொல்ல முடியல என்னால்.
என்ன சொல்றீங்க? அழாதீங்க.
ஆமாங்க, அழுகாம எல்லாமே முடிஞ்சுங்க. அத்தோட ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தங்கச்சி வீட்லேயும் உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, அந்த பணத்தை கொடுக்க சொல்லு, நான் வட்டிக்கு வாங்கி வச்சேன், என்னால் வட்டி அடிக்க முடியல, அவன் தரேன்னு சொன்னான்ல, கொடுக்க சொல்லு கொடுக்க சொல்லுன்னு ஒரே டார்ச்சருங்க தெரியுமா. அப்புறம் என்னாச்சுன்னா, இதுக்கு மேலே நம்ம வீட்டில இருந்து என்ன பண்ண போகிறோம், திருப்பி வேலையை கண்டினியூ பண்ணுவோம்னு சொல்லி இங்கே வந்துட்டேங்க. இங்கே வந்துட்டு ஒரு வருஷமாக அந்த கடன் தாங்க நான் அடைச்சேன். எனக்குன்னு நான் எதுவும் சரியாக கூட சாப்பாடு கூட சாப்பிட்லங்க. நேரத்துக்கு சரியான சாப்பாடும் சாப்பிட மாட்டேன், எதுவுமே இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கடனை தான் அடைச்சேன். சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு அதுலேருந்து என் தங்கச்சி வீட்டு பக்கம் போகவே மாட்டேங்க. என் தங்கச்சி என்னைக்காவது ஃபோன் பண்ணும், அண்ணன் நல்லா இருக்கியான்னு கேட்கும், பாப்பா நல்லா இருக்காமான்னு கேட்பேன். கேட்டுட்டு பாப்பாவுக்கு ஏதாவது அமௌண்ட் அனுப்பி விடுவேன். வேணவே வேணாங்கும். என்னதான் இருந்தாலும் அப்பா அம்மா இருந்தால் என் தங்கச்சிக்கு பாப்பாங்க பண்ணுவாங்கல்ல, என்ன காசு பணம் இருந்தாலும். அதனால என் தங்கச்சிக்கு எல்லாமே கொடுப்பேங்க, அமுச்சு விடுவேங்க. அது ஒன்று தான். அதுவும் என்னைக்காவது ஒரு நாள் தான் ஃபோன் பண்ணும், அடிக்கடிலாம் பேசாது. அந்த பணத்தை அடித்ததுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கம் நான் போகிறதே கிடையாது. ஏன்னா யோசிக்காமலே இப்படி பேசுனாங்கல்ல என்னோட மாமா மச்சான், அதனால நான் போகிறது இல்லைங்க. அதான் இப்படி அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடு வாங்கினேன். வீடு வாங்கி கொஞ்சம் செட்டில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வீடு வாங்கினதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எல்லாருமே சொன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலி எல்லாம் சொல்லுவாங்க, எப்பா சரவணா ஒரு கல்யாணம் பண்ணிக்கோப்பா, நல்ல பொண்ணாக பார்த்து பண்ணுப்பா, இனிமேவாது கொஞ்சம் பத்திரமா இருக்கணும்ப்பா, எவ்வளோ நாளைக்கு தான்ப்பா நீ தனியாகவே இருப்ப, உன்னோட லைஃப்பை பார்க்கணும் இல்லையா, நல்ல பொண்ணாக பார்க்க சொல்லுப்பா புரோக்கர்கிட்ட சொல்லி அப்படின்னு ரொம்ப கம்பல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நான் சொல்லுவேன் வேணாம் வேணாம் வேணான்னே சொல்லுவேன்.
ஆ, அப்புறம் என்னாச்சு?
ஏங்க நீங்கள் அழுகுறீங்க என்னோட லைஃப் ஸ்டோரி கேட்டு? நான் அழுது அழுது நொந்துட்டேன். இப்போ உங்கள்கிட்ட சொல்லும்போது தான் அழுகுறேன், ரொம்ப நாளாக அழலை. ஆனால் ஒன்றுங்க, அந்த பொண்ணை இடையில பார்த்தேன்.
பாத்தீங்களா அந்த பொண்ணை? அவ உங்ககிட்ட பேசினாளா? அவளாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. எப்படி உங்களை ஏமாத்திட்டு போனா அவ?
ஆமாங்க, நல்லா தான் இல்லை, பார்த்தேன் பார்த்தேன். அந்த பொண்ணு ரொம்ப கொடுமைப்படுத்தினான். சரியான குடிகாரனா இருக்காங்க அவன். என்கிட்ட பேசினா வந்து, சரவணா உன்னை ஏமாத்தினேன் இல்லை, இப்போ நான் படாத பாடுபடுறேன் சரவணா, குடிச்சிட்டு குடிச்சிட்டு டெய்லிக்கு வந்து அடிக்கிறான் சரவணா, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா. உனக்கெல்லாம் இதுதான் வேணும் அப்படின்ட்டு வாயே திறக்கலைங்க. நான் பாட்டுக்கு போயிட்டே இருந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு குழந்த. <laughs> நினச்சே பார்க்க முடியல. பாவமாகவும் இருக்கு சில நேரம். அவ என்ன நம்பலல்ல, போட்டும்.
ஆமாங்க போட்டுங்க. நீங்கள் பாவங்க. ஆனால் சே ரொம்ப லைஃப்பில் நொந்திருக்கீங்க பாவம்.
இதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, என்னை மேரேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு உங்கள் மை மைண்டை டைவர்ட் பண்ணலைங்க. நான் இப்படியெல்லாம் தாண்டி வந்திருக்கேன், அதை தான் சொல்ல வரேங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி டக்குன்னு பையங்களை நம்பலை வைக்கல, ஏன்னா நீங்கள் அந்த அளவுக்கு வந்திருக்கீங்க அந்த பையன்கிட்ட, எனக்கு நல்லாவே புரியுது. உங்களை எனக்கு பிடிச்சிருக்குங்க இந்த அளவுக்கு சொல்கிறது, உங்கள் பேச்சு எல்லாமே. ஆனால் உங்களை நான் இப்போ கம்பல் பண்ணல, ஒரு ஒன் மந்த் டூ மந்த் ஆகட்டும், பிறகு பார்த்துக்கலாம் மேரேஜ் பற்றி, சரியா? என்னப்பா அழுதிட்டு இருக்க? இல்லை சார், கொஞ்சம் ப்ராப்ளத்தை பற்றி என்னோட ப்ரா லைஃப் ஸ்டோரியை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், அதான் அவங்களும் அழுதுட்டா.
அஞ்சி நீ ஏமா அழுகுற? பாவம்மா அந்த பையன் ரொம்ப லைஃப்பில் அடிபட்டிருக்காங்கம்மா. ச்சே ரொம்பவே நொந்திருக்காங்கம்மா.
ஆமாம் பாப்பா, ரொம்ப அந்த பையன் அடிபட்டிருக்கான். நான் அதெல்லாம் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா சரவணா? ஆ சொல்லிட்டேனே. அழாதீங்க, என்ன பண்ணுறது, எல்லாம் முடிஞ்சு வந்தாச்சு, இனி அது நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். என்னம்மா பிடிச்சிருக்கா?
பா யோசிக்கணும்ப்பா. என்னப்பா நீங்க திரும்பி திரும்பி இதே கேட்குறீங்க?
சார் ரொம்ப கம்பல் பண்ணாதீங்க சார், முந்தா நாள் தான் முடிஞ்சிருக்கு, எப்படி சார் மறப்பாங்க? நான் என்னோட லைஃப்பை விட்டு வரவே ரெண்டு வருஷம் ஆச்சு சார், இன்னும் நான் அதை விட்டு வரல. அவங்க மட்டும் என்ன பாவம்ல. ஆ சரி தம்பி. சரிங்க சார், அப்ப நான் வரேன். ஆ சரிப்பா, ஓகேங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க.
பாப்பா வரேம்மா.
ஆ சரிங்கண்ணே.
சரி போயிட்டு வரேனே. ஆ சரி கருப்பையா. சரவணா வாப்பா போவோம்.